டெங்கு அபாயம் காரணமாக கிண்ணியா கல்வி வலயத்தினுள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று முதல் 3 நாட்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. கிண்ணியா பிரதேசத்தில் துரிதமாக பரவி வருகின்ற டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்தும் வகையில் இன்று முதல் விசேட டெங்கு ஒழிப்பு செயற்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் வலயத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் 3 நாட்கள் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கிண்ணியா வலய கல்வி பணிப்பாளர் AM Ahmed Lebbai தெரிவித்துள்ளார். கிண்ணியா பிரதேசத்தில் துரிதமாக பரவி வரும் டெங்கு காய்ச்சலினால் இந்த வருடத்தில் மாத்திரம் 12 பேர் உயிரிழந்துள்ளனர். நேற்று முன்தினம் கர்ப்பிணி தாய் ஒருவர் உள்ளிட்ட 4 டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தனர். தொடர்ந்தும் கிண்ணியா வைத்தியசாலையில் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட 80க்கும் அதிகமானவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பிரதேசத்தில் கடந்த சில மாதங்களில் மாத்திரம் டெங்கு காய்ச்சலால் 900 பேர் பீடிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
திருகோணமலை மாவட்டத்தில் கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் நேற்று வரை 2100 டெங்கு நோயாளிகள் இனங்காணப்பட்டுள்ளனர். அதில் திருகோணமலை பிரதேசத்தில் கூடுதலாக கிண்ணியா பிரதேசத்தில் 900 பேர் இதுவரை டெங்கு நோயாளிகளாக இனங்காணப்பட்டுள்ளனர். 13 பேர் மரணத்தை தழுவியுள்ளார்கள். மேலதிகமாக சகல தடுப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சில செயல்முறைகள் மூலம் முற்றாக நாங்கள் நுளம்பு பெருகும் இடங்களை கட்டுப்படுத்த முடியாதுள்ளது. எனவே முப்படையினர், போலீசார், சுகாதார பிரிவு, மேலும் பல அரசாங்க அதிகாரிகள் இணைந்து சுத்தப்படுத்தும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர்.
இதேவேளை கிண்ணியா வைத்தியசாலை வளாகத்தை பரிசோதிக்கச் சென்ற பொது சுகாதார வைத்திய அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
நீங்க அப்படி கைக்காதீங்க சார். நீங்களும் தான் சார், நீங்களும் தான். நீங்க சார் சொல்றீங்க சார், எங்களுக்கு விளங்குது. நீங்க சொல்றது சார் எங்களுக்கு விளங்குது. நீங்க சொல்றது விளங்குது சார்.